Hello viewers, welcome back to our channel.
hello,
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க எஸ்டி மவுண்ட், அதாவது சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மலை மேலே இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க எல்லாரும். நான் வந்தது கிடையாது இத்தனை வருஷமாக. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. இவங்க நல்லா இருக்குன்னு சொன்னதுனால இந்த சர்ச்சு வந்திருக்கோம். உங்களுக்கு சர்ச்சு இந்த சர்ச்சு வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது. இங்கே ஃப்ளைட் போகிறது எல்லாமே நம்மளுக்கு சுற்றி தெரியுது. மேலே ஒரு இடம் இருக்குது, அது மேலே நின்று பார்த்தீங்கன்னா ஃபுல் முழு சென்னையுமே தெரியுது நம்மளுக்கு அந்த வீடியோவில். நான் அது வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வாங்க போயிட்டு சர்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க போகலாம் சர்ச்சுக்கு.
ஹாய் ஆகிட்டோம். ஸ்டெப்ஸ் இந்த சைடு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே போயிட்டு நம்ம ஸ்டெப்ஸில் ஏறி சர்ச் போகிறோம் மேலே. நல்லா இருக்குல்லண்ணா அந்த ரோடு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு சர்ச்சுமே. ஸ்டெப்ஸ் ஹிந்து கோயில் போகிற ஃபீல் ஆகுது இந்த சர்ச்சுக்கு போகிறது நமக்கு. நீங்கள் எத்தனை முறை நான் வந்திருக்கீங்க இந்த சர்ச்சுக்கு?
நான் இங்கே பலமுறை வந்திருக்கேன். நான் இங்கே பக்கத்தில் நந்தம்பாக்கத்தில் வேலை செய்யும் போது அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸு கூட இங்கே வந்துருவோம்.
ஓ, இங்கே ஒர்க் பண்ணும்போது வருவீங்களா?
இது மாதிரி ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன் இங்கே இங்கே நந்தம்பாக்கத்தில்.
ஓகே ஓகேண்ணா.
இங்கே அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸு கூட இங்கே இருக்கு. அவங்களே சொல்லி தான் எனக்கே தெரியும். இங்கே இங்கே பக்கத்தில் வந்து இங்கே ஏர்போர்ட்டு, ஆர்மி எல்லாமே இங்கே இருக்குது.
Okay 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 okay.
Christmas, new இயருக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட சண்டே மட்டும் ஜாலியாக நல்லா என்ஜாயாக இருக்கும். நல்லா இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுல கோமேஸ்வரம் நிறுவப்பட்டது.
அதான் இந்த சிலைங்களுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ஆ
ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த சர்ச் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸாக வந்து இருக்குன்ற மாதிரி அந்த போர்டில் போட்டிருக்கு.
ஆ போடு.
அதையுமே பார்த்தோம். நம்ம அண்ணா வந்து ரொம்ப முறை வந்திருக்காரு போல இங்கே. ஒரு வழியாக ஸ்டெப்ஸ் ஏறி சர்ச் ரீச் ஆகிட்டோம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சர்ச்சு வர்றதுக்கு வந்துட்டு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஸ்டெப்ஸில் வர மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா பைக்கில் வர மாதிரி இருக்குது. பைக்கோ காரோ ரெண்டுத்துலையுமே வரலாம். அந்த மாதிரி வந்து வழி போட்டிருக்காங்க. சூப்பராக தார் ரோடு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. வியூவுமே பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா முழு சென்னையுமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கம்பி தடுப்பு சுவர் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, தடுப்பு கம்பி அதெல்லாம் வந்துட்டு கிடையாது. இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ரீல்ஸ் எடுக்கிற, செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி கீழே வந்து ஏதாவது இஷ்யூ ஆகிடுன்றதுக்காக சேஃபர் சைடாக இதை போட்டு வச்சுருக்காங்க. இந்த சர்ச்சுக்கு வந்து இன்னொரு நேம் தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா பரங்கிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த சர்ச்சு வந்துட்டு எல்லாரும் சென்ட் தாமஸ் மவுண்ட் அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பரங்கிமலைன்னு இன்னொரு பேரும் இருக்குது இதுக்கு. கரெக்டாக இந்த சர்ச்சு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க கிண்டிக்கு பக்கத்தில் தான் லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த சர்ச் இருக்கிறதுனாலேயே இந்த மவுண்ட்டில் வந்துட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்டுன்னு இந்த ஏரியாவுக்கே பேர் வச்சுட்டாங்க. நாங்கள் போன டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்று சென்னையோட வியூவை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். சென்னையோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுமே இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஃப்ளைட் டேக்கப் ஆகிறது, லேண்ட் ஆகிறது மொத்தமே தெரியும். சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே ஃப்ளைட் சவுண்டு தான் எங்களுக்கு. நல்லா இருந்தது அதை கேட்குறதுக்கு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு. வாங்க வாங்க அப்படியே போவோம். ஆ எடுத்துட்டேன். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே தெரியுது பாருங்க. செ சென்னை சரௌண்டிங் ஃபுல்லாகவே. கண்ணுக்கே தெரியலன்னா அவ்வளோ தூரம் தெரியுது.
ஜூம் பண்ணுங்க.
சூப்பராக இருக்குது சென்னை. சரி வாங்க அப்படியே கீழே போவோம்.
போகிறோம், பாஸ் பண்ணுறோம்.
வாங்க அப்படியே கீழே போயிட்டு அந்த சைடு பார்ப்போம். மரம்லாம் நல்லா இருக்கு பாருங்க. ஃப்ளைட்டு ஃப்ளைட் அது போகுது. நம்மளுக்கு சூரிய வெளிச்சத்தில் தெரியல. வாங்க அப்படியே கீழே போவோம் சர்ச்சுக்கு. நல்லா இருக்குல்ல இடம் பார்க்குறதுக்கு? இந்த இந்த இது பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கு பாருங்க. வாங்க வாங்க வாங்க.
கரெக்டாக நம்ம உள்ளே போனதுமே அந்த காலத்தில் சென்ட் தாமஸ்க்கு என்னென்ன நடந்ததோ அதை அப்படியே சிலையாக பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஒரு சிலை மட்டும் இல்லை, இந்த சைடுமே நிறைய சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. சிலைகளும் இருந்தது, அது என்ன நடந்தது அந்த காலத்தில் அந்த வரலாறுமே கீழே எழுதி வச்சுருந்தாங்க நிறைய இடத்துல. மேலேயுமே பார்த்திங்கன்னா வந்து ஃபோட்டோஸ்லாம் மாட்டி வச்சுருந்தாங்க. நான் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சுற்றி அப்படியே வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே அதோட டீட்டெயில்ஸுமே போட்டிருந்தாங்க. படிக்க படித்து பார்க்குறவங்க படித்து பார்த்துக்குங்க. இந்த சைடுமே இன்னொரு சிலை ஒன்று இருந்தது. நம்ம போன டைமுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய இடம் இந்த சர்ச்சை வந்துட்டு பார்த்திங்கன்னா. ஸ்கூல் பசங்க அந்த மாதிரி வந்து இந்த சண்டே டைமுன்றதுனால எல்லாருமே சர்ச்சுக்கு வந்துட்டு அந்த பாட்டு பாடுறது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஒரு சைடு ஃப்ளைட் சவுண்டு கேட்குது, இன்னொரு சைடு அந்த ஜப கூட்டம்லாம் நடக்கும்ல அந்த பாட்டு சவுண்டு கேட்குது. நம்மளுக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது இந்த சர்ச்சு உள்ளே போயிட்டு.
வாங்க போவோம் போவோம். இந்த சைடும் சர்ச்சா?
ஆ
இந்த சைடு ஹோலி ஸ்போர்ட்ஸ்லெஸ் ஏதோ போட்டிருக்கு.
ஆ அவ்வளோ.
சூப்பராக இருக்கு பாருங்கண்ணா.
ஆ நல்லா
ப்ரைவேட் ஏரியாவா?
அது உள்ள அப்படியே கவர் பண்ணுங்க. அவர் மெட்ரோ வந்து பாருங்க, மெட்ரோ கவர் பண்ணுங்க.
ம் சூப்பராக இருக்குது இடமே.
இந்த மாதிரி வியூலாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
அடுத்த வாரம் அச்சர் பக்கம் போகிறோம். ஓகேவா?
ம் ம் ஓகே ஓகே. தெரியுது பாருங்க சென்னை ஏர்போர்ட். ஃப்ளைட் அது நிற்கிது. ஆனால் குட்டியாக தான் தெரியுது வீடியோவில் ஃப்ளைட்டு. ஃப்ளைட் ஃபுல்லாக ஏறுது எல்லாமே இங்கே தெரியுமாண்ணா?
ஆ, ஃபுல்லாக டவுன்.
சூப்பராக இருக்குது ஃப்ளைட்டு பார்க்குறது.
அந்த பைபாஸ் ரோடு இருக்கும் ஒன்றும்.
ஆ
ஃப்ளைட்டு இறங்கிட்டு டவுன் அப்படி இறங்கிட்டு ஏறின ஃபுல்லாக தெரியுது அங்கே நல்லா க்ளீனாக.
சர்ச்சுமே பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மலை மேலே.
நம்ம அங்கே போய் நீ நீ நான் டீட்டெயிலாக கேட்டேன் நான்.
என்ன படிக்கிறீங்க? சிக்ஸ் ஸ்டாண்டர்ட். சரி வா.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
அண்ணா வாங்க கீழே போவோம், கீழே போகலாம் வாங்க.
தொண்ணூற்றி ஒம்பது சென்னையில்.
இப்போ வா, நம்ம வழிக்கு வா. வண்டி அங்கே நிக்க.
பக்கத்துலேயே வந்துட்டு கடைங்கள்லாம் இருக்குது. நான் வேறு ஏதோ சாப்பாடு போடுற இடம்ன்ற மாதிரி நினச்சேன். சரி உள்ளே போய் பார்ப்போம் அந்த கடைங்கள்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இது இந்த கடை எப்போதுமே இருக்காண்ணா?
ஆ, இந்த கடை எப்பவுமே இருக்குது. நீங்கள் அந்த வரும்போதெல்லாம் இங்கே கடை இருக்குது.
நீங்கள் நீங்கள் வரும்போதெல்லாம் இந்த கடை இருக்குமா?
நல்லா நல்லா இருக்கும். நல்லா ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
பக்கத்தில் கேமில் இருக்குது, கேமு இருக்குது. மலை மேலே வந்து நம்ம வந்து டூ வீலர், காரு, ஆட்டோ எது வேணாலும் நம்ம ஓட்டிகிட்டு வரலாம், மேலேயே வரலாம்.
ஆமாம் ஆமாம். டூ வீலர் மலை மலை மேலே வர அளவுக்கு வந்துட்டு டூ வீலர் வர்றதுக்கு ஃபோர் வீலர் வர்றதுக்குலாம் இங்கே வசதி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தூரம் வந்திருக்கோம். பாதி தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஃபுட்டு கடை தான். எதாவது ஏதாவது சாப்பிட்றதுனா வாங்குறது அந்த மாதிரி. ஆனால் சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்களா ஃப்ளைட் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது நமக்கு.
ஆ ஆமாம், ஃப்ளைட்ஸ் வந்து ஏறும்போதும் நல்லா சவுண்டு கேட்குது, இறங்கும் போதும் நல்லா சவுண்டு கேட்குது.
சுற்றி ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்குது. பக்கம் இங்கே மேலே நின்னா இந்த சைடு வந்துட்டு மெட்ரோ அண்ட் வந்துட்டு சென்னை சரௌண்டிங் எல்லாம் தெரியுது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் தெரியுது நம்மளுக்கு. கேமராவில் ஜூம் பண்ணால் தான் தெரியும். பிக்சல் உடையன்றதுனால நான் ஜூம் பண்ணல. நான் சின்ன கிளிப் ஒன்று அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். சூப்பராக இருக்குது அந்த சவுண்ட். ஃப்ளைட் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது சுற்றி சுற்றி ஃப்ளைட் சவுண்டு. இந்த சைடு தெரியும் உங்களுக்கு ஏர்போர்ட்டு. நான் கீழே போகும்போது லைட்டாக காமிக்கிறேன் வீடியோவில். இப்போ வாங்க ஃபுட் ஷீட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிறிஸ்மஸ்க்காக கொஞ்சம் கிராண்டாக போட்டிருக்காங்களோ கடைலாம்.
அதான் உங்களுக்கு வர சொன்னீங்க, யாரும் வரலண்ணா. கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் பயங்கரமாக இருக்கும்.
நியூ இயர்க்கு வருவோம். ஆமாம்.
இது என்னண்ணா கிறிஸ்மஸ்க்கு நடந்ததா? அண்ணா கிறிஸ்மஸ்க்கு நடந்த ஸ்டேஜா அது?
ஆ, கிறிஸ்மஸ் இதுதான் இதெல்லாம்.
நீங்கள் எத்தனை முறை வந்திருக்கீங்க கிறிஸ்மஸ்க்கு?
மேம்கிட்ட போயிட்டு கேட்டோம், ட்ரெஸ் ஷாப் வச்சுருந்தாங்க. அவங்க நம்ம கேட்டதுக்கு வந்துட்டு நம்ம சேனலுக்கு மதித்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப்பு நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வந்திருக்கோம் நம்ம சேனல் சார்பாக. கேட்டதுக்கு வந்துட்டு ரொம்ப அழகாக இது பண்ணாங்க நம்ம சேனலுக்கு. நான் வந்துட்டு சர்ச்சுக்கு வந்த இடத்துல வந்துட்டு மேம் ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட இந்த சர்ச்சை பற்றியும் அவங்க இந்த முறை வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்களாம் இங்கே ஷாப் போடுறதுக்கு. அவங்ககிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். சொல்லுங்கள் மேம், இங்கே எப்படி இருக்குது? இங்கே ஷாப் போட்டிங்களா? இந்த இந்த அனுபவம் எப்படி இருக்கீங்க?
ஸோ க்ரௌட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. Last week Thursday and Friday Christmas celebration நல்லா கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. மோஸ்ட்லி சண்டேஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட்டு லெவன் தேர்ட்டி ஆகிடும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து eleven. Saturday evening three o'clock start பண்ணுவோம். நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டி ஆகும். க்ரௌடுன்றது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ எல்லா வகையான ஃபுட்டுலேருந்து உங்களுக்கு கிளாத்திங், ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. கேக்கு, பேக்கிங் எல்லாமே இருக்குது.
உங்கள் ஷாப் எந்த ஊரில் இருக்குது மேம்?
என்னோடது வந்து குரோம்பேட் திருநீர்மலை.
ஓகே ஓகே, குரோம்பேட்டிலேருந்து இந்த சர்ச்சில் வந்துட்டு ஸ்டால் போடுற மாதிரி இங்கே வந்திருக்கீங்க. நிறைய சேரீயும் வந்து சேல் ஆகியிருக்குங்களா?
ஆ, சாரீஸ், டாப்ஸ் எல்லாமே போயிடும்.
சர்ச்சுக்கு வரவங்க வாங்கியிருக்காங்களா?
அப்படியே குறும்பட்டி உங்களுக்கு எதனா வேணா அப்படியே குறும்பட்டி அந்த
ஓகே மேம், உங்களுக்கு எதுவும் வேணும்னா மேமோட ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். Shop name ma'am?
J D boutique.
நீங்கள் அப்படியே அந்த போட் கார் பண்ணுங்க. ம்
உங்களுக்கு எதுவும் சாரீஸ் எதுவும் வேணும்னா மேமோட ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். Thank you ma'am. நாங்கள் கேட்டதுக்கு வந்துட்டு சேனலை மதித்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
என்ன?
இதெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னண்ணா?
லைட்லாம் போட்டு நல்லா இருந்திருக்கும். நம்ம தான் லேட்டாக வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு நியூ இயருக்கு வருவோம் நம்ம.
ஆ, நியூ இயருக்கு வருவோண்ணா.
நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஸ்டாலெல்லாம் பார்த்துட்டு.
நான் வீடியோ போயிட்டு இருக்கேன் கேட்குங்க.
இந்த உள்ளெல்லாம் கூட பாருங்க, கேம்ஸ்க்காக இது அழகுக்காண்டி வச்சுருக்காங்களாண்ணா? பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் வெயில் வெயில் அதிகம் இல்லைண்ணா?
ஆமாம், வெயில் அதிகமாக இருக்கும், பயங்கர வெயில்.
வெயில் அதிகம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பனி ஃபுல்லாக, இப்போ வந்து வெயில் அடிக்குது, கண்ணே திறக்க முடியல, அந்த மாதிரி வெயில் அடிக்குது ஃபுல்லாக. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மணி ஒரு பத்து பத்தரை தான் இருக்கும். சர்ச்சு ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள் வெஹிக்கிள்ஸ்லாம் எவ்வளோ நிற்குதுன்ட்டு இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்குது தெரியுமா இந்த இடம். அடுத்த நியூ இயருக்கு நான் வரணும் கண்டிப்பாக.
ஆமாம், நல்லா இருக்குது.
நீங்கள் நீங்கள் கூட்டிகிட்டு வரணும். அடுத்த டைம் நம்ம புல்லட்டில் வரோம், பெட்ரோல் போட்டுக்கிட்டு பயங்கரமாக.
கண்டிப்பா.
சரிங்களா?
புல்லட் எடுத்துகிட்டு பெட்ரோல் போட்டு வந்தோன்னா அவ்வளோதான்.
போயிடலாம் போயிடலாம், எடுத்துட்டு வரணும்.
டவுனு இறங்க ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கே மூச்சு வாங்குது. ஃபைனலாக வந்துட்டு முடிச்சிட்டோம். ஃபுல்லாகவே சர்ச்சை ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சிட்டோம். பார்க்கிங், பைக் பார்க்கிங்க்கு வந்துட்டோம். இங்கே பே பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறது. ஆலமரம், ஆலமரம், ஆலமரமா அரச மரமாண்ணா இது?
ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆலமரம் ஆலமரம்
இதெல்லாம் பழமை வாழ்ந்த மரம் ரொம்ப.
பத்து வருஷம் பழைய மரம்னு நினைக்கிறேன். எப்படி நிற்கிது பாரு.
உள்ள ஃபுல்லாக இந்த மவுண்டன் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் இடம் தான் போல். ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி ஃப்ளாட் மாதிரி இருக்க சர்ச்சு.
அந்த கிளை நம்ம வீட்டை தாங்குமா?
வேர் பார்த்தீங்களாண்ணா?
அங்கேயும் பாருங்கண்ணா ஒரு சிலை இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டின்னு நினைக்கிறேன், உள்ளே விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, பைக் பார்க்கிங்க்கு இவ்வளோ பெரிய ஏரியா விட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, ஸ்கூல்லாம் இருக்குது.
ஆ இங்கே பாருங்க, இங்கே மலை மேலேயே ஸ்கூல் இருக்கு.
ஸ்கூலு அப்படியே மலையிலேருந்து கீழே இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வண்டியெலாம் வந்து இது மேலே ஏறுற வழி, அப்படியே இது வந்து கீழே இறங்குற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கூலு எல்லாமே இருக்குது. இங்கே ஸ்கூலு சர்ச்சும் இருக்குது. இங்கே கீழேயும் ஒரு சின்ன சர்ச் இருக்குது. இந்த இடமே பாருங்கள், இவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இது நீங்கள் கண்டிப்பாக சென்னைக்கு வந்தீங்கனாலோ இல்லை சென்னையில் இருக்கவங்களோ இந்த இடத்த தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷாப்பிங் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
Thanks.